அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகத்துக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் நம்ம வீட்டில் நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாருக்குமே இருந்திருக்கலாம். இது காலகாலமாக நாம் கடைபிடித்துட்டு வரோம். ஏன் ஒரு சிலர் காகத்துக்கு சாப்பாடு வைக்காம சாப்பிடவே மாட்டாங்க. சில பேர் குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் உணவு வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடிய சாதத்தை அந்த காகம் எடுத்துக்கிச்சு அப்படின்னா அவங்க மன மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. ஆனால் அப்படி நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை அந்த காகம் எடுக்கலை அப்படின்னா ஏதோ ஒரு ப பரிகாரம் பண்ணலாமா, எதனால் காகம் அந்த சாப்பாடை எடுக்கலை, ஏதாவது குலதெய்வத்துக்கு நாம் செய்யாமல் விட்டுட்டோமா, அல்லது நம்ம முன்னோர்கள் நம்ம மேலே கோபமாக இருக்காங்களா அப்படின்னு நிறைய விஷயங்களை போட்டு நாம் குழப்பிக்கிட்டே இருப்போம். அப்படி சாதம் வைக்கும்போது காக்கா அந்த சாதத்தை எடுக்கலை அப்படின்னா என்ன பலன், ஏன் அது எடுக்காமல் போகுது, அப்படி நாம் அந்த காகம் சாதத்தை எடுக்கணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும், இதையெல்லாம் தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்களும் தினமும் காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. அதே போல் உங்களுடைய குலதெய்வமோ அல்லது உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த காகம் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது, இந்த காகத்தை வச்சு நான் சகுனம் பார்த்தது எனக்கு ஒரு அறிகுறியை கொடுத்துச்சு அப்படின்னு நிறைய பேர் அனுபவ ரீதியாக உணர்ந்திருப்பீங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யணும், நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நாம் ஒரு ஜோசிக்காரங்க கிட்ட போய் பார்க்கலாங்க. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு என்ன விஷயம் நமக்கு தடையாக இருக்குது, ஏன் இந்த விஷயம் நடந்தால் நடக்க முடிய மாட்டேங்குது, ஏன் நம்ம ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், ஏன் அது ஒரு தடையாகவே இருக்குது அப்படின்னுலாம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு தீர்வு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கும் வாழ்க்கையில் தடைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, அதற்கான ஒரு தீர்வு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்க்ரீன்லையும் நான் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றங்கள் வரலாம். சரி, நாம் இப்போது காகம் ஏன் சாப்பிட சாப்பாடு எடுக்காமல் இருக்குது இதை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இதில் நாம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய இந்து சாஸ்திரப்படி காகம் அப்படிங்கிறது நம்ம முன்னோருடைய அம்சமாக தான் பார்க்குறோம். இது நம்ம எல்லோருக்குமே தெரியும். தினம் தினம் நாம் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறோம். அந்த சாப்பாடு காகம் எடுக்கலை அப்படின்னா நம்ம நிறைய குழப்பத்தில் இருப்போம் அப்படின்னே சொல்லலாம். சில பேர் வீட்டில் அமாவாசை அன்னைக்கு சாப்பாடு வைப்பாங்க. அமாவாசை அன்னைக்கு சாதம் சமைத்து பூஜை அறையில் படைச்சிட்டு அதை கொண்டு போய் வைத்தா காகம் வந்து சாப்பிடாது. சில பேருக்கு இது ஒரு மனக்குறையாகவே இருக்கும். தினமும் காகம் வந்து நம்ம வீட்டில் சாப்பாடு எடுக்கணும் அப்படின்னா ஒரு சிறு சிறு பரிகாரங்கள் கடைபிடிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது.
அதாவது சனி பகவானுடைய வாகனமாக காகம் சாஸ்திர ரீதியாக சொல்லப்படுது. ஆக காகம் என்றாலே யமதர்மராஜா, சனி பகவான், முன்னோர்கள் இந்த மூவரையும் உள்ளடக்கி பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். நாம் தினமும் காலையில எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு சாதம் வச்சிடலாம். எச்சில் படாத வெள்ளை சாதத்தில் ஒரு சொட்டு நெய் கொஞ்சமாக, அதே போல் கருப்பு எள் கொஞ்சமாக, உப்பு போட்டு இவையெல்லாம் நம்மளுடைய கையாலேயே பிசைந்து அதை கொண்டு போய் காகத்துக்கு வையுங்க. இப்படி காகத்துக்கு அந்த சாதத்தை வைக்கும்போது முன்னோர்களுடைய முன்னோர்கள் நம்ம மனதார நினைத்து ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. யமதர்ம ராஜாவையும் சனி பகவானையும் மனதார நினைத்து நான் ஏதேனும் தவறு செய்திருந்தா கூட அதை மன்னிச்சிடுங்க, எனக்கு அந்த தண்டனையை குறைக்க வேண்டும் என்று என்றபடி நீங்கள் பிரார்த்தனை செய்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த காகம் வந்து சாதத்தை எடுக்கும். அதே போல் தினமும் இதே போல் மனதில் நாம் நினைத்து கொண்டு சாதத்தை கொண்டு போய் காகத்துக்கு வைக்கலாம். நிச்சயமாக நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை அந்த காகம் ஒரு சில நாட்களில் எடுக்க தொடங்கிடும். என்னதான் செய்தோம் அந்த காகம் நம்ம வீட்டுக்கு வருது, ஆனால் நான் வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை நாம் ஏதோ ஒரு கெட்ட நேரம் நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது, அதனால தான் அந்த காகம் சாதத்தை எடுக்கலை அப்படின்னு அர்த்தமாக சொல்கிறாங்க. ஏதோ ஒரு அறிகுறி நமக்கு கொடுக்கணும், அதனால தான் அந்த காக்கா இப்படி சாதத்தை எடுக்காமல் நமக்கு அறிகுறியை கொடுக்குது. அதற்காக யாரும் பயந்துக்கவும் வேண்டாம். ஏன் அப்படின்னா கெட்ட நேரத்திலும் எந்த ஒரு பெரிய கெடுதலும் நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இது போன்ற சில பரிகாரங்களை நாம் செய்கிறோம். காகம் சாப்பிட்டாலும் சாப்பிடல அப்படின்னாலும் சரி, இப்படி தொடர்ந்து சாப்பாட்டை வைத்து வாங்க. கண்டிப்பாக காகம் அல்லாமல் வேறு ஒரு பறவைகள் கூட அந்த கா சாதத்தை வந்து சாப்பிட்டாலும் அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. இப்படி வெறும் சாதத்தை வைக்கும்போது காகம் வரலை என்னும் பட்சத்தில் மிக்சர், பிஸ்கெட் இது போன்ற ஒரு பண்டங்களை உணவு பண்டங்களை கூட நாம் வைக்கலாம். அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. காகம் வந்து அந்த தின்பண்டங்களோடு சேர்த்து நாம் வைத்த சாதத்தையும் எடுக்கும். நம்மளுடைய கெட்ட நேரமும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நேரமாக மாறிவிடும். நம்பிக்கை உள்ளவங்க இது போன்று சிறு பரிகாரங்களை செய்தாலே போதும். கண்டிப்பாக நாம் எந்த விதமான தோஷத்தில் இருந்தும் எந்த விதமான கஷ்டத்தில் இருந்தும் நம்மளால் மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறதுல அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நாம் சகுனங்களாகவே பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். காக்கைக்கு சில பேர் சனிக்கிழமை நாட்களில் கட்டாயமாக சாப்பாடு வச்சுருவாங்க, சில பேர் தினமும் வைப்பாங்க, சில பேர் சாதாரணமாகவே சாப்பாட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க, சில பேர் இதை பரிகாரமாக நினைத்தும் செய்கிறாங்க, முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கான சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கமாகவும் இதை நினச்சி செய்கிறாங்க.
பொதுவாக இந்த சாதம் வைத்ததுடன் கா கா என்று நாம் அவற்றை கத்தி கூப்பிட்டா அவ தங்களுடைய கூட்டத்தோடு வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். சில சமயம் நம்ம முன்னோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தினசரி வீட்டில் வந்து உணவுக்காக காத்திருக்கக்கூடிய காகம் வந்து சாப்பிடும். ஆனால் இதுவே சில சமயங்களில் சாப்பாடு வைத்துட்டு நம்ம எவ்வளவு தான் சத்தம் போட்டாலும் கத்தி கூப்பிட்டாலும் கூட அந்த காகம் வர்றதில்லை. அதுவே சில சமயங்களில் வருகிற காகம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாம நிற்கும் அல்லது திரும்பி போகலாம். இப்படி நீங்கள் உங்களுடைய பித்ருக்களுக்காக நினைக்கக்கூடிய பித்ருக்களாக நினைக்கக்கூடிய இந்த காகம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாம இருந்தால் அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது, சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடாம போவதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதற்கு பிடிக்கலையோ அப்படின்னு கடந்துட்டு போயிடுவாங்க. இதுவே பரிகாரத்துக்காகவோ அல்லது பித்ருக்களுக்காகவோ நம்ம முன்னோர்களுக்காகவோ உணவு வைக்கிறவங்க ஏன் இந்த காகம் இப்படி எடுக்கலை அப்படின்னு போட்டு ரொம்பவே மன கஷ்டப்படுவாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே மனம் பெரும் குழப்பத்துக்கு போயிடும். சாப்பிடாம போகிறது என்ற குழப்பமும் ஏதேனும் நம்ம தவறு செஞ்சிட்டோமோ அப்படின்னு கூட அவங்க நினைப்பாங்க. அப்படி நினைக்கும் போது பித்ருக்களுக்காக நினைக்கக்கூடிய காகம் நம்ம வைக்கக்கூடிய உணவை எடுக்காமல் போகிறது என்றால் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம மீது அதிக கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லப்படுது. நாம் வழக்கம் போல் முறையாக நம்மளுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்கிறோமா அப்படின்னு நாம் யோசிச்சு பார்க்கணும். ஆனால் அது அதனால் கூட நம்ம நம்ம மீது இந்த கோபம் இந்த காகத்துக்கு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். நாம் அவர்களுக்கான கடமைகளாக நினைக்கிறதே திதி தர்ப்பணம் கொடுக்கறது, இவையெல்லாம் தான் நாம் கடமைகளாக நினைக்கிறோம். அதையே செய்யலை அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு பிரச்சனையாக கூட அமையலாம். நம்ம வீட்டில் இறந்து போன நம்ம முன்னோர்களான பித்ருக்களுக்கு நிதி கொடு திதி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. சில பேர் முன்னோர்களுடைய இறந்த தேதி தெரியாமல் அவர்களுக்கு இருக்கும். ஆனால் கூட சிலர் திதி கொடுக்காமலே இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனால் கூட பரவாயில்ல. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய இந்த மூன்று அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை கொடுக்கலாம். அப்படி நாம் திதி கொடுக்க தவறினா கூட காகம் வந்து நாம் வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மள நிறைய பேருக்கு அவருடைய குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் கூட இருக்கலாம். நாம் செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கக்கூடிய பாவம் மிகவும் கொடியது. இந்த இதை ஒருபோதும் நாம் குலதெய்வம் நம்ம மன்னிக்காது. மற்ற தெய்வங்களுக்கு மன்னிக்க போவதும் கிடையாது. அதற்கு முதல்ல பரிகாரம் செய்யணும். நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரணும். தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு நல்ல நெல்ல தீபம் ஏற்றி இதுவரை உன்னை வந்து பார்க்காம தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு நம்ம மனதார வேண்டிக்கணும். இந்த பரிகாரமெல்லாம் முறையாக செய்துவிட்டு வந்தோம் அப்படின்னாவே பித்ருக்களுக்கு பித்ருக்களான காகங்களுக்கு சாதம் வைத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உடனே வந்து அந்த காகம் சாதத்தை எடுக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் ஒரு குலதெய்வம் குலதெய்வத்தை வழிபாடு வச்சுருக்கோமா, அல்லது நம்ம முன்னோர்களுக்கான வழிபாடுகளை ஏதாவது நிறுத்திட்டோமா, நாம் கடமைகளை செய்யலையா, திதி தர்ப்பணம் செய்யலையா அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்க்கணும். அப்படி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் நீங்களும் காகத்துக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா இவையெல்லாம் கடைபிடித்து பாருங்கள். காகம் வந்து உணவை எடுக்கலை அப்படின்னாலும் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டு மனதார இனிமேல் நான் வந்து மனதார வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு வேண்டிட்டு வாங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகத்துக்கு உணவு வைக்கும்போது அந்த உணவை காகம் எடுக்கலை அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.